தமிழ்நாட்டில் தெருநாய்க்கடியால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகி வருவதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். பெரும் அச்சுறுத்தலாகும் தெருநாய்க்கடி சிக்கலுக்கு மக்களையும் தொண்டு நிறுவனங்களையும் இணைத்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெரு நாய்க்கடியால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படும் சிக்கல் தமிழ்நாடு எதிர்கொண்டு வரும் பெரும் நெருக்கடிகளில் ஒன்றாக மாறியிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். தெருநாய்க்கடி சிக்கலுக்கு ஒற்றை காரணமோ அல்லது ஒற்றை தீர்வோ இல்லாத நிலையில் அனைத்து அம்சங்களையும் ஆய்வு செய்து சமூகத்தின் பல்வேறு தரப்பினரையும் இணைத்து தீர்வு காண்பதை ஓர் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களை பிரித்து படிக்கும்போது அதில் தவறாமல் இடம்பெறும் செய்தியாக மாறியிருக்கிறது வெறிநாய்க்கடியால் பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள் பாதிக்கப்படும் விவகாரம். இன்றைய செய்தித்தாளில் கூட சேலம் மாவட்டம் வீராணம் பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்ற 9 வயது சிறுவன் வெறிநாய் கடித்ததால் உயிரிழந்த செய்தி இடம்பெற்றுள்ளது. ஒவ்வொரு நாளும் நாய்க்கடி நிகழ்வு அதிகரித்து வரும் நிலையில் அதற்கு தீர்வு காண்பது அவசர தேவையாகியுள்ளது. சென்னையில் உள்ள பல மருத்துவமனைகளுக்கு வெறிநாய் கடித்து சிகிச்சை பெறுவதற்கு தினமும் குறைந்தது 3 வருவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். பிற பகுதிகளிலும் இதே நிலைதான். தமிழ்நாட்டில் 2025ஆம் ஆண்டு பிறந்த பிறகு கடந்த 3 மாதங்களில் மட்டும் 1 லட்சத்திற்கும் கூடுதலானவர்கள் நாய்க்கடிக்கு ஆளாகி இருப்பதாகவும், கடந்த ஆண்டில் வெறிநாய் கடித்ததால் ரேபிஸ் நோய் தாக்கி 47 பேர் உயிரிழந்துள்ளனர். அது மட்டுமின்றி இந்தியாவில் சாலை விபத்துகளில் நிகழும் உயிரிழப்புகளில் 21 விழுக்காட்டிற்கு காரணமான விபத்துகள் தெரு நாய்களால் தான் ஏற்படுகின்றன என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த இழப்புகள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தெருநாய்கள் கட்டுப்படுத்தப்படாததற்கு அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடின்மையும் அலட்சியமும் முதன்மை காரணம் என்பதை மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த விவகாரத்தில் மாநில அரசையும் உள்ளாட்சி அமைப்புகளையும் மட்டுமே குறை கூறுவது பொருளற்ற செயலாகும். தெரு நாய்களால் மனிதர்கள், குறிப்பாக சிறுவர்களும் குழந்தைகளும் கடிக்கப்படுவதற்கு முதன்மை காரணம் தெருநாய்களின் எண்ணிக்கை கட்டுப்பாடின்றி அதிகரித்து வருவதுதான். இன்றைய நிலையில் இந்தியாவில் சுமார் 4 கோடி நாய்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. நாய்களின் எண்ணிக்கை வேகமாக பெருகுவதற்கு மக்கள்தான் காரணம். தெருநாய்களுக்கு தாராளமாக உணவு வழங்கப்படுவதும், உணவுக் கழிவுகளையும் மக்காத கழிவுகளையும் பல இடங்களில் கொட்டி அவற்றை நாய்களின் வாழிடமாக மாற்றுவதும் தான் அவற்றின் இனப்பெருக்கம் அதிகரிக்க காரணம். வெறிநாய்க்கடிக்கு ஒற்றை தீர்வு என்று ஒன்றில்லை. பல்வேறு வழிகளில்தான் இந்த சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும். தெருநாய்களுக்கு கருத்தடை செய்வதுதான் நிரந்தர தீர்வாகும். ஆனால் இது எளிதானதோ உடனடியாக சாத்தியமாவதோ அல்ல. தெருநாய்களில் 70 விழுக்காட்டுக்கும் கூடுதலாக கருத்தடை செய்தால் மட்டும்தான் நாய்களின் எண்ணிக்கை குறையும்.
அதற்கும் கூட குறைந்தது 5 ஆண்டுகள் ஆகும் என்று கடந்த கால அனுபவங்கள் கூறுகின்றன. அடுத்த தீர்வு நாய்களுக்கு தடுப்பூசி போடுவதாகும். இது ஓரளவு குறைந்த காலத்தில் பயனளிக்கக்கூடும். ஆனால் இந்த இரு தீர்வுகளையும் செயல்படுத்துவதற்கு பெரும் நிதி, கட்டமைப்பு, மனிதவளம் ஆகியவை தேவை. வெறிநாய் கடிக்கான உடனடி தீர்வுகளில் ஒன்று ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்களை அடையாளம் கண்டு அப்புறப்படுத்துவதும், மிகவும் ஆபத்தான நாய்களை தவிர்க்க முடியாத சூழலில் கருணை கொலை செய்வதும் தான். நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அவற்றை கருணை கொலை செய்வதில் தவறு இல்லை என்று 2017ஆம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இவையும் பெரும் செலவு பிடிப்பவைதான். தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்காக கடந்த காலங்களில் தமிழக அரசு பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆனால் அவை போதுமானவையாக இல்லை என்பது மட்டுமின்றி அவை கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை என்பதே உண்மை. அதன் விளைவுதான் நிலைமை இப்போது மிகவும் மோசமாக மாறியிருக்கிறது. தெரு நாய்க்கடி சிக்கலுக்கு அரசால் மட்டுமே தீர்வு காண முடியாது. ப்ளூ கிராஸ் உள்ளிட்ட விலங்குகள் நல அமைப்புகள், குடியிருப்போர் நல சங்கங்கள் உள்ளிட்ட தொண்டு நிறுவனங்கள், பொதுமக்கள் ஆகியோரை உள்ளடக்கிய செயல் திட்டத்தை உருவாக்கி அதன் வாயிலாக தெரு நாய்களை அரசு கட்டுப்படுத்த வேண்டும். இதை தொடர் இயக்கமாக அரசு நடத்த வேண்டும் என்று anbumani ramadoss கேட்டுக்கொண்டுள்ளார்.